ஏற்கனவே நடந்தது போல தோண நடந்திருக்காது. நம்மளுடைய மனதினுடைய கோளாறு. இதை போட்டு ரொம்ப போட்டு குழப்பிக்கவோ, இது மறுஜென்மம் முன்ஜென்மம் அப்படின்றதெல்லாம் சும்மா அதெல்லாம். அதனால இப்ப இருக்கக்கூடிய நினைவுகள் அடுத்த ஜென்மத்திலேயோ, அடுத்த ஜென்மத்தில் கூடிய நினைவுகள் இப்பயோ, எல்லாத்துலேயும் ஒரு கருத்து சொல்றாங்க. உண்மையாக வேண்டும், உண்மையான ஒரு தேடுதல் வேண்டும். எப்படி தேடணும் அப்படின்னா, அப்ப காசிங்கிறது வந்து நமக்கு ஊரு இல்ல, நம்ம மனம் காசிக்கு போகணும் இல்லையா? நம்ம மனம் தியானத்துக்கு போகணும், நம்மளுடைய மனம் துறவுக்கு போகணுங்கிறப்ப விட்டு உதறி எந்திரிச்சு போக தெரியணும். நம்ம யோசிச்ச மாத்திரத்தை எந்த துண்டை உதறி தோல்ல போட்டு கிளம்பக்கூடிய மைண்ட் செட் இருக்கவன் தான் இதை பத்திலாம் யோசிக்கணும். மரணம், மறுஜன்மம், முன்ஜென்மம், இந்த மாதிரி ஞானம், இந்த மாதிரி அறிவு, பிரபஞ்ச ஆற்றல், பிரபஞ்சத்தினுடைய தன்மைகள், நம்ம பிறந்ததுக்கு அப்புறமா இறந்ததுக்கு அப்புறமா எங்க இருப்போம், இது மாதிரி எந்த கேள்விக்கும் உங்களுக்கோ எனக்கோ இதை பார்க்கக்கூடிய யாருக்குமே எந்த விடையுமே கிடைக்கவே போறது.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட rajanadi parthiban sir இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஐயோ, இது மாதிரி நடந்திருக்கே நடந்திருக்கேன், அது என்னது சார்?
அது வந்துங்க நம்ம எப்பயுமே ஒரு விஷயத்தின் மேல அவேர்னஸா இருக்கிறோம். பைக் எடுக்கிறப்ப என்ன நினைப்போம்னா, எங்கேயும் இடிச்சிடக்கூடாதுன்னு நினைப்போம், ஒழுங்கா போகணும்னு நினைப்போம். எதுக்கு ஹெல்மெட் போடுறோம், எதுக்கு எங்கேயும் இடிச்சிடக்கூடாதுன்னு நினைப்போம்.
சேஃப்டி
அப்போ போய் இடிச்ச உடனே நம்ம என்ன நினைப்போம்னா, நீ காலைல தானே நினைச்சோம் அப்படின்னு நினைப்போம். டெய்லியும் தானே நினைக்கிறோம்.
நினைக்கிறது இல்ல சார், நடந்திருக்கு. இந்த மாதிரி நான் ஏற்கனவே பண்ணிருக்கேனே.
அதைத்தான் சொல்றேன். அப்படி ஒண்ணு உங்களுக்கு தோணும். இது வந்து மூளையினுடைய சில செயல்பாடுகளை மனோதத்துவத்துல சொல்றாங்க. ஏற்கனவே நடந்தது போல தோண நடந்திருக்காது. இல்லைன்னா இது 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 நடக்காத ஒண்ணு, இது மாதிரி ஒண்ணு நடந்துருமோ நடந்துருமோன்னு யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி தோணுதும், இது தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குன்னு தோணும். அப்படி ஒண்ணு நடக்கவே நடக்காது வாழ்க்கையில. ஆனா நடந்துருச்சுன்ற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கும். அப்படி சம்பவத்தை நீங்க வாழ்க்கையில சந்திக்கவே முடியாது. அதுக்கு தான் வந்து நிறைய இதுக்கு பேரெல்லாம் வச்சிருக்கிறாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு மனோநிலை வந்து இது வந்து மனோ கோளாறு, ஓகேங்களா? இப்படி நடந்துரும்ன்றது. அதே மாதிரி நம்ம கனவுல பார்த்தது ஏற்கனவே அந்த போன தெருவாவே இருக்கும். நம்ம ஒரு ஊருக்கு வரும், அந்த ஊர்ல நம்ம ஏதோ சின்ன வயசுல யாரோ பார்த்துருக்க மாதிரி தெரியும். இந்த தெருவு நம்மளுக்கு பரிச்சயமான தெருவா தெரியும். இதெல்லாம் நம்மளுடைய மனதினுடைய கோளாறுகள். இதை போட்டு ரொம்ப போட்டு குழப்பிக்கவோ, இது மறுஜென்மம் முன்ஜென்மம் அப்படின்றதெல்லாம் சும்மா அதெல்லாம், ஓகேங்களா? அதெல்லாம் நீங்க போட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிக்க தேவையில்லை. இது வந்து நம்ம இந்த பேய் படம் நிறைய பார்க்குறோம், சிவாஜி படம், பத்மினி படம் எல்லாம் பார்த்து நம்ம கெட்டு போயிருக்கோன்றதானே உண்மை தவிர இது ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய விஷயம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த மறுஜென்மம் முன்ஜென்மம் இதெல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது ஆன்மாவுக்கு மட்டுமே பரிச்சயப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஆன்மாவுக்கும் மனசுக்கும் இதுக்கெல்லாம் தொடர்பு கிடையாது. இது வந்து கருவிகள் தான் மனசுங்கிறது. இந்த கருவிகளை வந்து நம்ம தூக்கி போட்டு நான் ஆன்மா வேற மாதிரி டிராவல் பண்ணும்போது இதே மசில்ல இருக்கக்கூடிய மெமரி அடுத்து வரக்கூடிய பிறவியாக இருந்தால் அந்த பிறவியில் இருக்கக்கூடிய மசிலுக்கு இதே மெமரி இருக்காது, வேற மெமரி இருக்கும். அதை போட்டு ரொம்ப குழப்ப தேவையில்லை. அதனால இப்ப இருக்கக்கூடிய நினைவுகள் அடுத்த ஜென்மத்திலேயோ, அடுத்த ஜென்மத்தில் கூடிய நினைவுகள் இப்பயோ, போன ஜென்மத்தில் இருந்த நினைவுகள் இப்பயோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா டெக்னிக்கலா நான் சொல்றது சித்தர்கள் சொன்ன டெக்னிக்கலும் சரி, சயின்ஸ் சொன்ன டெக்னிக்கலும் சரி, இந்த மெட்டீரியல் எல்லாம் வேற. இந்த மெட்டீரியலுக்கு தான் மெமரிஸ் இருக்கு. ஆன்மாவுக்கு நீங்க நினைக்கிற மாதிரி இந்த வாழ்க்கை மெமரிஸ் இல்லை, அதுக்கு வேற மெமரிஸ் இருக்கு. அந்த மெமரிஸை கிரியேட் பண்ணி புரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த ஆன்மாவுக்கு அந்த உடம்புக்கும் சக்தி இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப அதை நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது. அதனால வந்து நான் எருமையா ஒருத்தர் கேட்டாரு, நான் போன ஜென்மத்தில் என்னவா பிறந்தேன்னு கேட்டேன். நீ போன ஜென்மத்தில் பண்ணியா இருந்தேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் பேசவே இல்லை இல்லைங்களா? நம்மளுக்கு எது தேவையில்லாத வேலை, அது சுத்தி அடைஞ்சிருவோம் நான் பாருங்க அப்படின்னு சொன்னார். என்ன சார் நீங்க ஒர்க் பண்றீங்கன்னு கேட்டேன். ஏதோ ஒரு ஒர்க்கு சொன்னாரு.
எப்போ இப்பயே சாமியாரா போறீங்கன்னா? இல்லைங்க சார், ஒர்க் முடிச்சுட்டு தான் அப்படின்னாரு. அப்போ முக்தி அடைஞ்சிருவேன் இல்லைங்களா?
இவங்க என்ன சார் இப்படி எல்லாம் கேக்குறாங்க?
அவங்க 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 வந்து இந்த சொசைட்டி, இந்த ஜோசியம், இந்த மக்கள், இந்த ஜோசிக்காரங்க எப்படி சொல்லித்தராங்கன்னா இப்படி தான் சொல்லித்தராங்க. ஒரு 60-65 வயசு வரைக்கும் வேலை பார்க்கணும் இல்லைங்களா? ஒரு கதை இருக்கு.
ம்.
அந்த கதையில வந்து ஒரு சாமியார் வர்றாரு. அந்த சாமியார் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு இமயமலை யாத்திரைக்கு போறாரு. போறப்ப அந்த ஒரு கடையில வந்து ஒரு ஆசுவாசப்படுத்திக்கிட்டு ஒரு இளைப்பாறிட்டு, தம்பி ஏதாச்சும் குடிக்க தாகத்துக்கு ஏதாச்சும் கொடுன்றப்ப அந்த சாமியாரை பார்த்தோன்னா அந்த கடைக்காரர் மோர் கொண்டு வந்து கொடுக்குறாரு. மோரை குடிச்சோடனே ரொம்ப சந்தோஷம், நான் ரொம்ப தூரம் நடந்து வரேன், வேணுங்கிறத கேளு அப்படின்னோடனே, உங்களை மாதிரி நானும் ஒரு நல்ல ஒரு நிலைமை அடையணும்.
உதைக்கணும் இந்த மாதிரி சும்மா சொல்லி திரியறது.
இல்லைங்க, அவர் சொல்லிட்டாரு ஓகேங்களா. அவர் என்ன சொல்றாருன்னா, சாமியார் ரொம்ப சந்தோஷம், நீ வேற எதை கேட்டிருந்தா கூட எனக்கு இவ்வளோ திருப்தி இருந்திருக்காது, என்ன போலவே நீ இறைவனை அடையணும்னு வேண்டுனது, நான் வந்து இறைவனையே பார்த்த மாதிரி உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே எங்க சாமி ரொம்ப சந்தோஷம் சாமி, அப்படின்னா வாப்பா போலான்னு சொல்றாரு. எங்க சாமி? நீ தானே சொன்ன வா போலாம், சாமியாருக்கு வா போலாம்.
எப்படி போவாங்க பாருங்க.
விவேகானந்தர்கிட்ட அப்படிதான் ஒருத்தங்க கேட்டாங்க. எல்லாரும் இருக்கப்ப எங்கள்கிட்ட கடவுளை காட்ட முடியுமான்னு ஒருத்தர் நினைச்சு கேட்கிறாரு. விவேகானந்தருடைய ஸ்பீச்சில் பேசி இருக்கும்போது அப்ப என்ன சொல்றாருன்னா, கடவுளை பார்க்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா இருக்கா உண்மையிலேங்க? ஆமாங்க இருக்கு, வா என் கூட, நானும் அதுக்கு தான் போயிட்டு இருக்கேன், நானும் தேடிக்கிட்டு இருக்கேன், வா தேடலாம் அப்படின்னு சொல்றது போல இந்த சாமி என்ன சொல்ற, வா அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க சாமி, கல்யாணம் தான் பண்ணி வச்சுக்கிறாங்க, இன்னும் வாழ்க்கை மீதி இருக்குது, பிள்ளைலாம் பிறக்கணும், அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பாக வரேன் சாமின்னு சொல்லிக்கிறாரு. ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு வந்திருக்கிறாரு. என்ன தம்பி கிளம்பலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லைங்க சாமி, பிள்ளை பிறந்துருச்சு, பிள்ளைக்கு பேர் வச்சாச்சு, ஸ்கூலுக்கெல்லாம் சேர்க்கணும், சேர்த்தவொடனே வந்துடுறேன் அப்படின்னு இருக்காரு. அடுத்து ஒரு 5-6 வருஷம் கழிச்சு வந்தாரு. என்ன சார் தம்பி, பையன் பெரியவனாகிட்டு இருக்கான், காலேஜில் சேர்க்கணும். உடனே அப்புறம் ஒரு 20 வருஷம் கழிச்சு வந்திருக்கிறாரு. என்ன தம்பி வரையா, இப்பயாச்சும் வரையான்னு கேட்டுருக்காரு அந்த சாமியார். அப்ப என்ன சொல்லிருக்காரு, சாமி பெரிய ஆள் ஆகிட்டான், பையனுக்கு கல்யாணம்லாம் ரெடி ஆயிடுச்சு, பேரம் பேத்தி இருக்குது, முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிக்கிறாரு.
பேரன் பேத்தி எல்லாம் இருக்கு. ஐயோ, இதுதானே சார் டிபிக்கல் லைஃப்.
ஓகேங்களா. அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு வந்துக்கிறாரு. வந்தோடனே பாத்தீங்கன்னா அந்த ஆள் இல்லை. அவர் கேட்கிறாரு, தம்பி இந்த இடத்துல ஒருத்தர் இருந்தார்ல, அவர் எங்க? அப்பா தானங்க அது. அப்பா செத்துட்டாருங்க. அப்பா சாகல தம்பி, அங்க பாரு ஒரு நாய் இருக்கு பாரு, அந்த நாய் தான் உங்க அப்பன். செத்தாலும் அடுத்த ஜென்மம் எடுத்து வந்து இந்த கடையை தான் காவ காத்துக்கிட்டு இருப்பான், கடைசி வரைக்கும் அவன் இந்த கடையை விட்டு போக மாட்டான்ற மாதிரி இவங்களோட கதை.
போக மாட்டாரு.
60 வயசு வரைக்கும் வேலை வைப்பாங்களாம், சம்பாதிப்பாங்களாம், எந்த ஒரு நல்லது மறந்து கூட எவனுக்கும் நல்லது செய்ய மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து 60 வயசுக்கு அப்புறமா ரிட்டையர்டுல செக்யூரிட்டி வேலை மாதிரி இவங்களுக்கு முக்தி அடையிற வேலை இல்லைங்களா? இந்த மாதிரி கேள்விகள் மக்கள்கிட்ட இருக்கு. காரணம் என்னன்னா, முக்தி அடையிறதை இவங்க ஈஸியா சொல்றாங்க. 400 ரூபாய்க்கு குண்டலினி எழுப்பி விடுறாங்க.
ம்.
குண்டலினி ஒரு பாம்பு இருக்கு, நம்மளுக்குள்ள ஒரு சக்தி இருக்குது, அது ஒரு யோக தவம்னு சொல்றாங்க.
அது உண்மையா சார்?
அது இருக்கோ இல்லையோங்க, அது ஒரு தவம். அதுக்கு பதஞ்சலி யோக சூத்திரத்துல குண்டலினிங்கிற வட்டத்தையும் சொல்லி அது எப்படி எழும்புன்றதையும் சொல்லி அது ஒரு சக்தி வெளிப்பாடுன்னு வச்சுக்கோங்களேன். இதை 400 ரூபா கொடுத்தா எழுப்பி விடுறான் ஒரு குரூப். அப்ப இது மாதிரி ஆளுங்க இருக்கும்போது 400 ரூபாய்க்கு முக்தி இல்லைங்களா, விலை அழகாயிருச்சு. 400 ரூபாய்க்கு முக்திங்கிறப்ப அப்ப திருவள்ளுவர் எழுதுனது, திருவாசகம் எழுதுனது, திருமூலர் எழுதுனதுன்னா என்ன?
இல்லைங்களா? நான் சொல்றது முகமது நபியும் முக்தி தான் அடைஞ்சாருன்னு சொல்றாங்க, இயேசு புராணம் முக்தி தான் அடைஞ்சாங்க. அவங்க முக்தி அடையல, ஏதோ ஒன்று அடைஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அடைஞ்சதெல்லாம் அவங்களாம் கஷ்டப்பட்டது என்ன இல்லைங்களா? அப்ப சமூகத்துக்காக வாழ்ந்து சமூகத்துக்காகவே இழந்து எத்தனையோ பெரிய ஞானிகள் வாழ்ந்த ஊர்ல இவன் வந்து வெறுமனே 400 ரூபாய்க்கு முக்தி அடைகிறான்னா இவனோட புத்தி எப்படி இருக்குன்னா, மக்கள் இது மாதிரி தான் அந்த மரணத்தையும் அடுத்த ஜென்ம கோட்பாட்டையும் இவங்க என்னன்னா தனக்கு சாதகமா இதுக்கு ஏதாச்சும் வார்த்தைகள் சொன்னா அதை நம்புறாங்க, அப்படிதான் இருக்கணும்னு நம்புறாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை. நீங்க நினைக்கிற மாதிரி இந்த வாழ்க்கை அவ்வளோ ஈஸியாலாம் அவன் தன்னை வெளிப்படுத்திக்காது. அது பெருசா ரொம்ப ஆழமா மறைஞ்சிருக்கு. அவ்வளோ உங்களுக்கு தெரிஞ்சா கூட அதனுடைய ஏதாச்சும் மேடு கீடு தான் தெரியுமே தவிர அது அதனுடைய மொத்தத்தை வெளிப்படுத்தாதுன்றதுனால இதை தேடி அடையிறதோ ஒன்று தேடி அடைஞ்சா எல்லாத்தையும் விட்டுறணும். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரமண மகரிஷி, ரமணர்னு ஒருத்தர் இருக்கார் திருவண்ணாமலையில. அவருக்கு வந்து அவர் 11 வயசா இருக்கும்போது அவங்க பாட்டி செத்துடுறாங்க. அப்போ அவருக்கு மனசுக்குள்ள ஒரு வேதனை, ஏன் அழுகுறாங்க எல்லாரும் உடனே பாட்டி செத்துட்டாங்க. பாட்டி தான் இருக்குல்ல, அதான் இருக்குல்ல, படுக்கு தானே வச்சுக்கிறாங்க.
எப்படி சார் செத்துருச்சு?
அந்த சின்ன பையனுக்கு கேள்வி, படுக்கு தானே வச்சுக்கிறாங்க, பாட்டி தான் இருக்குல்ல, எங்க போச்சு, தூங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு, மயக்கத்துல என்ன இருக்கும் அப்படிங்கிறான். இல்லப்பா பாட்டிக்கு உயிர் வெளியே போயிடுச்சு. உயிர் எங்க போச்சு வெளியே? உயிர் அப்படின்னா அப்படி தனியா இருக்குமா? எனக்குள்ள ஒரு உயிர் இருக்குமா? அது வெளியே போயிருமா? போனா எங்க போகும்னு கேட்டிருக்காரு. அப்ப இது பெரிய அதிக பிரசங்கியா பேசுற, இது எங்களுக்கு எவ்வளவுதான் தெரியும், சாமிகிட்ட போயிடுச்சு. இப்ப சாமி எங்க இருக்கிறாரு, அப்ப நானும் சாமிகிட்ட போறேன் அப்படின்னு இருக்காரு. இவருக்கு அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம மரணத்துக்கு பிறகு என்ன ஆகும்ன்ற கேள்வி உற்பத்தி ஆகுது. அப்ப உங்களுக்கு இந்த கேள்வி இப்போ உற்பத்தி ஆச்சு இல்லையா? அப்ப எனக்கு இந்த கேள்வி உற்பத்தி ஆச்சு. அப்ப அடுத்து நம்ம என்ன செய்யணும்?
அதை பத்தி ஆராயலாமே.
அதை பத்தி தேட ஆரம்பிச்சிடணுமா? அப்ப ரமண மகரிஷி என்ன செய்யறாருன்னா, எல்லாத்தையும் விட்டுட்டு நேரா திருவண்ணாமலைக்கு வந்து பாதாள லிங்கம்னு சொல்லி குகைக்குள்ள ஒரு லிங்கம் இருக்கு, அதை கட்டி பிடிச்சி உட்காந்துக்கிட்டார். எனக்கு இந்த விடை சொல்லு, எனக்கு இறப்புக்கு அப்புறம் நான் என்ன ஆவேன் அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அவரு அப்படியே மயங்கி தூங்கிடுறாரு, இறைவன்கிட்ட கேட்டு தூங்கிறாரு. அப்ப சேசாத்திரி சுவாமிகள் அப்படிங்கிறவர் வந்து அந்த அந்த சிறுவனை வந்து இழுக்கிறார். இழுக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த தொடையெல்லாம் வந்து பூரான்லாம் ஏறி அரிச்சு, அப்போ அவ்வளோ வேதனையிலையும் அவனுடைய கேள்வி என்னவா இருந்திருக்குது, இது ஏன் பதில் சொல்லு.
இது ஏன்ட்டு எனக்கு பதில் சொல்லு.
இறைவன் ஒன்னதானே சொல்றாங்க, கல்லைத்தானே இறைவன் சொல்றாங்க, லிங்கத்தை தானே இறைவன் சொல்றாங்க, நீ தானே கடவுள். இப்ப இந்த கடவுளுக்கு உன்கிட்ட தானே என் பாட்டி வந்துச்சு, அப்ப நான் செத்தாலும் உங்கள்கிட்ட தானே வருவேன், அப்ப இந்த சாவுக்கு பிறகு நாங்க எதுக்கு உங்ககிட்ட வரோம், நான் என்னவா இருக்கேன், அப்ப நான் யார் அப்படின்ற கேள்வியை ஆரம்பிச்சார். ஓகேங்களா? அவருக்கு தானே முக்தி கிடைக்கும். நீங்க காலைல எழுந்துச்சு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு பொழுது போலன்னு சொல்லி யூடியூப் பார்த்துட்டு எவனாச்சும் ஒருத்தன் போட்ட கோட்டுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்திக்குவீங்க, உங்களுக்கு எல்லா முக்தியும் கிடைச்சிருக்குன்னா எப்படி கிடைக்கும்? அப்ப ரமண மகரிஷி மாதிரி உங்களுடைய தேடுதல் இருக்கணுமா இல்லையா?
ஆமா.
அப்படி இல்லாட்டினா உங்களுக்கு கேள்வி இருக்கக்கூடாது. நான் சொல்ல தேடுதல் தேவையில்லை, கேள்வி இருக்கக்கூடாது. மரணத்துக்கு பிறகு என்ன நடக்கும், நான் மரணத்துக்கு பிறகு நான் யார் அப்படின்ற கேள்வி வந்துச்சு அப்படின்னா நீங்க தேடலாம். தேடிட்டு சும்மா வச்சு விடலாம். நான் முக்தி அடைகிறதுக்கு வழி கேட்கணும்னா இருந்தா அப்ப இந்த தேடுதல் வந்து ஏமாற்று தேடுதல். அப்ப 11 வயசுல ரமண மகரிஷி கோமணத்தோட கிளம்பி அங்க போனார் இல்லையா திருவண்ணாமலைக்கு. அதுக்கப்புறமா தான் சேசாத்திரி கூப்பிட்டு வந்து அங்க ரமண ஆசிரமும் கட்டி வச்சு மேல வந்து அவங்க அம்மாவுக்கு ஒரு விளக்கு வச்சு அங்க தியானம் பண்ணாரு. அவருடைய புத்தகங்கள், ரமண மகரிஷியோட புத்தகங்கள், நீங்க வந்து இப்ப சோசியல் மீடியா கூடிய சாமியாருடைய புத்தகங்கள் எடுத்தீங்கன்னா அவர் யோகம், தவம், மாலைகள் போடுறது, ட்ரெஸ்ஸுகள் மாற்றுறது, இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. சரிங்களா? அப்புறமா பரிகாரங்கள் பண்றது, பூஜைகள் பண்றது, அதை செய்ய இதை செய்ய சொல்லி கொடுப்பாங்க. ரமண மகரிஷியினுடைய, அவர் உண்மையிலே ஞானியா வாழ்ந்தவர், அவருடைய புத்தகங்களை போய் படிச்சு பாருங்க. நான் யார் அப்படிங்கிறத கண்டுபிடின்ற அறிவு தேடுதலாக தான் இருக்கும். அப்ப பாரதியார் என்ன சொல்றாருன்னா, இருப்பதிலேயே மிகப்பெரிய கடவுள் அறிவுன்னு சொல்றாரு. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? பாரதியார் இறை ஞானத்தை பற்றி அவருக்கு தமிழ் ஞானம் அதிகம். எல்லா தமிழ் நூல்களையும் இலக்கியங்களையும் சித்தர் பாடல்களையும் படிச்சு அழகா புரிஞ்சுக்கக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருந்துச்சு. ஏன்னா அவரே ஒரு பெரிய அந்த அந்த இலக்கியத்துல இருந்தவர். யார்? மகாகவி பாரதியார். அவர் என்ன எழுதுறாருன்னா, அறிவிலேயே சிறந்த அறிவு தான் கடவுள்னு சொல்றாரு. அப்ப இருக்கிறதுலே மிகச்சிறந்த அறிவா உங்களுடைய அறிவு மாறினதுக்கு அப்புறம் அதுவே கடவுள் நடையாருன்னு சொல்றாரு. அப்போ நீங்க அறிவை வணங்கணுமா இல்ல இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கதையை வணங்கணுமானா நீங்க தான் முடிவு எடுக்கணும் இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு தேடுதல் வந்துச்சுன்னா என்ன செய்யணும்னா, 11 வயசுல தேடுதல் வந்துச்சுன்னா 11 வயசுல வீட்டை விட்டு வெளியே போயிடணும்.
ம்.
நம்மளுக்கு அந்த தேடுதல் வரல. அப்ப நம்ம என்ன மாதிரி இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம சும்மா ஒரு உதட்டளவுல பேசக்கூடிய அப்படித்தானே இருக்கிறோம், ஜஸ்ட் அப்படின்ற மாதிரி போறோம். நம்மளுக்கு அந்த விளக்கங்கள் இந்த பிரபஞ்சமோ இல்லை இந்த இயற்கையோ நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காது. நம்ம சும்மா பேச்சளவுல ஏமாத்திட்டு வாழ்க்கையை ரன் பண்ணிட்டு போகலாமே தவிர அவ்வளவுதான் முடியும். அப்ப உங்களுக்கு முக்தி அடையக்கூடிய அல்லது மரணத்தை பற்றிய அல்லது ஞானத்தை பற்றிய அல்லது மறுபிறவி பற்றிய இது மாதிரி ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணும்னா நீங்க உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு பணையை வச்சு ஆரம்பிக்கணும் வாழ்க்கையை. இந்த யூடியூப் பார்க்கறதுனாலயோ இதெல்லாம் எந்த ஒரு, ஆமா நான் வந்து ஹானஸ்டா பேசுறேன் ஓகேங்களா?
பிரயோஜனமும் இல்லை.
ஏன்னா நான் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கணும் அதை அப்படியே பேசுறேன். ஏன்னா நானும் அப்படித்தான் முடிவு பண்ணி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி பேசுறதுனால இத்தனை புத்தகங்கள், ஏன்னா நிறைய புத்தகங்கள் நான் படிச்சிருக்கிறேன். உங்களுக்கு எல்லா இங்க ஆரம்பிச்சு பொருளாதாரத்துல ஆரம்பிச்சு ஆன்மீகத்தினுடைய எல்லா உச்சியும் படிச்சிருக்கேன். பகவத்கீதை ஆரம்பிச்சு பைபிள் வரைக்கும் படிச்சிருக்கிறேன். எல்லாத்துலேயும் ஒரு கருத்து சொல்றாங்க, உண்மையாக வேண்டும் இல்லைங்களா? உண்மையான ஒரு தேடுதல் வேண்டும். எப்படி தேடணும் அப்படின்னா, நினைச்ச மாத்திரத்துல எந்திரிச்சு கிளம்பிடணுங்கிறாங்க. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீ பரதேசி ஆகணும்னு நினைச்சா என்ன செய்யணும்? உடனே கிளம்பணும். இப்ப நான் அடிக்கடி யோசிப்பேன், நான் காசிக்கு போயிடலாம்னு யோசிப்பேன், காசிக்கு போகலாம்னு யோசிப்பேன். இன்னொரு அடுத்த சந்தேகம், 2 ஏடிஎம்ல எந்த ஏடிஎம் வீட்டுக்கு கொடுத்துட்டு போகலாம்னு யோசிப்பேன். எந்த நம்பர் எடுத்துட்டு போகலாம்? எடுத்துட்டு போறப்ப நம்ம பட்டன் மொபைல் எடுத்துக்கலாமா, டச் ஸ்கிரீன் எடுத்துக்கலாம்.
இல்லை, ஆண்ட்ராய்டு ஃபோன் எடுத்துக்கலாமா?
டச் ஸ்கிரீன் எடுத்து போனா சார்ஜர் எடுத்துட்டு போறதா இல்ல அங்க போய் சார்ஜர் போட்டுக்கலாமா? இவ்வளவு கேள்விகள் என்னுடைய மனசுல வந்துச்சா நான் எங்க காசிக்கு போறது?
சத்தியமா போக முடியாது.
அப்ப காசிங்கிறது வந்து நமக்கு ஊரு இல்ல, நம்ம மனம் காசிக்கு போகணும் இல்லையா? நம்ம மனம் தியானத்துக்கு போகணும், நம்மளுடைய மனம் துறவுக்கு போகணுங்கிறப்ப விட்டு உதறி எந்திரிச்சு போக தெரியணும். நம்ம யோசிச்ச மாத்திரத்தை எந்த துண்டை உதறி தோல்ல போட்டு கிளம்பக்கூடிய மைண்ட் செட் இருக்கவன் தான் இதை பத்திலாம் யோசிக்கணும்.
ம்.
மற்றபடி நான் வந்து ஜாலியா இருப்பேன், வேலைக்கும் போவேன், சம்பாதிப்பேன், செட்டில் ஆவேன், பிள்ளையை பார்த்துக்குவேன். பிள்ளை கல்யாணத்துக்கு அப்புறம் போனால் அந்த நாய் மாதிரி தான் நம்ம பிறக்கணும். நம்ம வீட்டுக்கு எதிர்த்தாப்படி ஒரு நாய்க்குட்டியா பிறப்போம் இல்லைங்களா?
ம். கரெக்ட் தான். காவல் காத்துக்கிட்டே இருப்போம்.
அப்படிதான் நம்ம வீட்டை காவ காத்துட்டே இருப்போம், நம்ம பிள்ளையை காவ காத்துட்டே இருப்போம். நம்ம புத்தி மாறாது, கடைசி வரைக்கும் நம்ம அப்படின்னு உருட்டிக்கிட்டு இருப்போமே தவிர மரணம், மறுஜன்மம், முன்ஜென்மம், இந்த மாதிரி ஞானம், இந்த மாதிரி அறிவு, பிரபஞ்ச ஆற்றல், பிரபஞ்சத்தினுடைய தன்மைகள், நம்ம பிறந்ததுக்கு அப்புறமா இறந்ததுக்கு அப்புறமா எங்க இருப்போம், இது மாதிரி எந்த கேள்விக்கும் உங்களுக்கோ எனக்கோ இதை பார்க்கக்கூடிய யாருக்குமே எந்த விடையுமே கிடைக்கவே போறதில்லை. அப்படி கிடைக்கணும்னா டப்புன்னு செல்ல ஆஃப் பண்ணி வச்சுட்டு தூக்கி போட்டு கிளம்பு. நான் வந்து ஓப்பனாக பேசுறேங்க, எதையாச்சும் பேசி எதையாச்சும் பேசி வியூஸ் போட்டுன்னு பேசுறதெல்லாம் இல்லை. உண்மையிலேயே சீரியஸாக சொல்றேன். உண்மையிலேயே தெரிஞ்சுக்கணும்னா, இல்லைன்னா நான் பேசிக்காக தெரிஞ்சுக்கிட்டா போதும் சார், அனுபவமா வர தேவையில்லைன்னா நான் இது மாதிரி போன ஞானிகளுடைய புத்தகங்களை படிங்க. இப்ப நான் சொன்னேன், ரமண மகரிஷின்னு ஒருத்தர் சொன்னேன். அவர் 11 வயசுல எல்லாத்தையும் விட்டுட்டு போயிருக்கிறார். அவருடைய புத்தகங்களை திருவண்ணாமலைக்கு போவாங்க, அவருடைய புத்தகங்களை வாங்குங்க, ஃபுல்லா படிங்க. இயேசு இருக்கார் இல்லையா, இயேசுனுடைய புத்தகங்கள் எங்கேயும் இல்லை, இயேசுனுடைய சீடர்களுடைய புத்தகங்கள் தான் இருக்குது. இயேசுனுடைய புத்தகங்கள் எங்கேயாச்சும் கிடைச்சா வாங்கி படிங்க. அவர் புத்தகம் எழுதலை இல்லைங்களா? அப்ப யாரெல்லாம் சிறு வயதிலேயே தன்னுடைய வாழ்க்கையவே துறந்துட்டு இறைவி மார்க்கத்துக்காக நோக்கி நகர்ந்தாங்களோ, விவேகானந்தர் இருக்காரு, அவருடைய எல்லா யோகங்களையும் படிங்களேன், அவருடைய புத்தகங்கள் படிங்களேன், அது உங்களுக்கு விளக்கங்களை கொடுக்கும். நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஏதாச்சும் ஒருத்தன் நல்லா ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு பரிகாரம் செய்யணும், தாடிலாம் வளர்த்துக்கிட்டு இப்படி வரும்போது அவங்க நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா அது மாதிரி ஆளு தான் உண்மையா இருப்பாங்க, இல்லைன்னா அவங்க சொல்றது ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறீங்க இல்லையா? அப்படி அது எதுவுமே ஈஸியான விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு உண்மையாக தான் இருக்காது. எனவே மரணம் அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு நம்ம இங்க வந்து நிக்கிறோம், சரிங்களா? அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம், அனுபவப்படாது. அனுபவப்படணும்னா இன்னும் நம்ம ஆழங்கால் படணும், இன்னும் நம்ம விஷயங்கள் நிறைய விஷயங்களை இழக்கணும். ஈஸ்வர பிராணிதானான்னு சொல்றாங்க, எல்லாத்தையும் இறைவனுக்காக சமர்ப்பிக்கிறது இல்லைங்களா? சரண்டர் ஆகுறதுன்ற மாதிரி வரும்போது தான் இதெல்லாம் விஷயங்கள் புரியும். சரண்டர் வர அளவுக்கு நம்மளுக்கு இன்னும் புத்தி வரல. அது வந்துச்சுன்னா கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு விளக்கங்கள் கிடைக்கும்.
மிக தெளிவான சிறப்பான விளக்கம் சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.